Hello viewers, welcome to Ammachi channel. இன்றைக்கி சுகருக்கு ஒரு மருந்து ஒன்று சொல்ல போகிறேங்கன்னா, பாவக்காயை அப்படியே பச்சையாக அரைச்சிட்டு நம்ம குடித்தோம்னா சுகர் கண்ட்ரோலில் இருக்குங்க, சுகர் குறைஞ்சிருங்க. தொடர்ந்து ஒரு 20 நாளைக்கு குடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர்லாம் கம்மியாயிருங்க. இதை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம மிக்சி சாரில் போட்டு அரைச்சிட்டு வடிகட்டி அப்படியே குடிக்க வேண்டியதாங்க. அப்படியே நம்ம மிக்சி சாரில் போட்டுக்கலாம். வாங்க இதை அரைச்சிட்டு வரலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வடிகட்டிக்கலாங்க. ஒரு துணியை வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. நம்ம அரைச்சி வடிகட்டி சாறு எடுத்தாச்சுங்க. இந்த சாறை நம்ம ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கலாம். பாவக்காய் சாறு புளிஞ்சாச்சு. இது நாங்கள் வீட்டுக்காரர்களுக்கு தான் கொடுக்க போகிறேன். அவங்க சுகர் இருக்குது, அவங்க இதை டெய்லி குடிப்பாங்க. இப்போ குறைஞ்சிருக்குங்க சுகர் அவங்களுக்கு. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.